ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 10 பத்து பொருளை வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டியான கமகமன் ரசப்பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் லாஸ்ட் வரைக்கும் மெஷர் எடுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் டம்ளரில் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் ஃபுல்லாக மல்லி, வர மல்லி எடுத்து இதோ இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா வறுத்து நல்லா வாசனையானதுக்கப்புறமா ஒரு நல்ல அகலமான தட்டு எடுத்து அந்த தட்டில் இந்த மல்லி, வர மல்லியை வறுத்த மல்லியை எடுத்து தனியாக கொட்டி வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதே டம்ளரில் ஒரு டம்ளர் ஃபுல்லாக சீரகம் எடுத்துக்கோங்க. சீரகம் எடுத்து இதையும் நல்லா வறுத்து அதே தட்டில் கொட்டிக்கோங்க. ஏன்னா நான் சீரக பொடி கொஞ்சம் சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சம் சீரகம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் கசகசா இதையும் சேர்த்து நல்லா வறுத்து வாசனை வர வரைக்கும் வறுத்து இப்போது அதே தட்டத்தில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் கடுகு, இந்த கடுகையும் அதே மாதிரி கடாயில் சேர்த்து நல்லா வறுத்து விட்டு இதோ இந்த தட்டத்தில் இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் வெந்தயம், இதையும் சேர்த்து நல்லா கலர் மாற வரைக்கும் வறுத்து இந்த மாதிரி தட்டு எடுத்து நல்லா கொட்டி வச்சிடலாம். அதுக்கப்புறமா இப்போது எந்த டம்ளரில் சீரகம் மல்லியும் போட்டோமோ அதே டம்ளர் அரை டம்ளர் ஃபுல்லாக மிளகும் சேர்த்து நல்லா வறுத்து இதோ இந்த மாதிரி தட்டத்தில் எடுத்து கொட்டி வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி நிறையா கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமா கடாயில் சேர்த்து இதோ இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 5-6 வரமிளகாய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிவிட்டா இந்த வரமிளகாய் நல்லா தீஞ்சு போகிற மாதிரி வாசனை வரும். ஸோ அதனால் கொஞ்சமாக நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து நல்லா இதோ இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தட்டத்தில் கொட்டி வச்சுருக்கோம் இல்லையா செலவெல்லாம், அதை எடுத்து மறுபடியும் இது கூடயே சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது மறுபடியும் இதெல்லாம் ஒட்டுக்காக சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நான் கட்டி பெருங்காயம் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து இதோ இந்த மாதிரி தட்டத்தில் கொட்டி நல்லா பரப்பி விட்டுருங்க. நல்லா ஓரளவுக்கு ஆறுற வரைக்கும் பரப்பி விட்டு எடுத்துக்கலாம். இப்போது அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு ஒரு 10 பல் பூண்டு எடுத்து அந்த தோலோடவே தோலை வந்து உரிக்காமல் அப்படியே வந்து நல்லா தட்டி எடுத்து அந்த வடை சட்டியில் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இந்த பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்சஸ் ஆகுது. நல்லா தோலெல்லாம் நல்லா கிறிஸ்பி ஆகிடும். தோலை ரிமூவ் பண்ண வேண்டாம், அது கூடயே சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ அந்த தட்டத்தில் கொட்டி வச்சிருக்குள்ளே செலவெல்லாம் மறுபடியும் இந்த பூண்டு கூடயே நல்லா சேர்த்து கலந்து விட்டு இதோ இந்த மாதிரி கிளறி மறுபடியும் அதே தட்டத்தில் கொடுத்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறட்டும். சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா 2 பேட்சாக போட்டு நல்லா பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம்.
நான் ஓரளவுக்கு தான் குறை குறைன்னு தான் அரைச்சிருக்கேன். நீங்கள் நல்லா பவுடர் பண்ணிட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வாசனையாகவே இருக்கும். இந்த பொடியை அரைக்க அரைக்கவும் அவ்வளோ மணமாக இருக்கும். நீங்கள் ரசம் செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். இது வந்து ஒரு 2 மந்த் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு செலவு எடுத்து சேர்த்திங்கன்னா இதோ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.